எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா, இந்த வாழ்க்கை இவ்வளவுதானா அப்படின்னு? ஒரு நல்ல வேலை, குடும்பம், இதையெல்லாம் தாண்டி வேற ஏதோ ஒன்னு இருக்கு, ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? பாருங்க, இந்த தேடல் தான் நம்மள ஆன்மீக பாதைக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா ஒருவேளை நம்ம தேடுற அந்த புதையலே ஒரு பொறியா இருந்தா என்ன பண்றது? வாங்க, இந்த மனசோட முரண்பாட்டை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே மனசுல எங்கோ ஒரு மூலையில இந்த கேள்வி ஓடிட்டே இருக்கும். ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்றது தப்பில்ல. ஆனா அதையும் தாண்டி ஒரு நிறைவு, ஒரு முழுமை வேணுங்கிற அந்த ஏக்கம்தான் பலரையும் ஆன்மீகம் பக்கம் திருப்புது. இந்த உந்துதல் ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். ஆனா அது நம்மள எங்க கூட்டிட்டு போகுதுங்கிறது தான் உண்மையான கேள்வி.
சரி, இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான பயணத்துக்கு போக போறோம். முதல்ல நம்ம தேடல் ஏன் பெரும்பாலும் ஏமாற்றத்துல முடியுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மனசோட ஒரு திகைக்க வைக்கிற முரண்பாட்டை புரிஞ்சுக்க போறோம். மூணாவதா போராட்டத்திலிருந்து சரணடைதலுக்கு எப்படி மாறுதுங்கிற ஒரு புரட்சிகரமான வழியை பார்க்கலாம். கடைசியா தங்கம் இரும்புங்கிற ஒரு ஓமை மூலமா இந்த ஞானம் நம்மளோட அன்றாட வழிகளை எப்படி மாத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். நிறைவேறாத தேடல். ஆன்மீக பாதையில நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் ஏன் இன்னும் இலக்க அடையாத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு? அதுக்கான காரணத்தை பாப்போம். இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அர்த்தம் வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம். சாஸ்திரங்களும் குருமார்களும் இறைவனை அடையறது தான் அந்த அர்த்தம்னு சொல்றாங்க. அதனால நாம அந்த இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறோம். இது ரொம்ப நல்ல நோக்கம்தான். ஆனா இங்கேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ஆனா நிஜத்துல என்ன நடக்குது? தியானம் பண்றோம், தவம் பண்றோம், நான் யாருன்னு விசாரிக்கிறோம். ஆனா ரமண மகரிஷி கிட்ட ஒரு பக்தர் சொன்ன மாதிரி, நான் யாருன்னு கேட்டா எனக்கு தூக்கம் தான் சுவாமி வருது. இதுதான் நம்மள பலரோட யதார்த்தமா இருக்கு. இவ்ளோ முயற்சி செஞ்சும் ஏன் இந்த தேடல் இவ்ளோ கஷ்டமா இருக்கு?
இப்போதான் நம்ம இந்த பகுதியோட மைய கருத்துக்கே வர்றோம். மனதின் முரண்பாடு. இங்கேதான் நம்ம தேடலோட தோல்விக்கான உண்மையான காரணம் ஒளிஞ்சிருக்கு. தண்ணியும் நீர் குமிழியுங்கிற ஒரு சூப்பரான ஓமை மூலமா இத நம்ம புரிஞ்சுக்க போறோம். ஒரு நிமிஷம், இத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். மெய்ப்பொருளை தேடுறது யாரு? மெய்ப்பொருளுங்கிறது தன்னிறைவானது, முழுமையானது. அதுக்கு தன்னை தேட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னா அத அறிய முயற்சி பண்ற இந்த நான் யாரு? அது மெய்ப்பொருளா இருக்க முடியாது. அப்படின்னா அது வேற ஏதோ ஒன்னா தான் இருக்கணும், இல்லையா? அந்த வேற ஒண்ணுதான் நம்ம மனசு. ஆன்மீக நூல்கள் படி மனசுங்கிறது வெறும் உணர்வு மட்டும் இல்ல, வெறும் அறிவும் இல்ல. அது உணர்வும் அறிவும் சேர்ந்த ஒரு கலவை. இந்த கலவை எப்படி ஒரு பிரிவினைய உருவாக்குதுன்னு அடுத்த ஓமையில பார்க்கலாம்.
இத விளக்க ஒரு அருமையான ஓமை இருக்கு. எல்லையே இல்லாத மெய்ப்பொருள பறந்து விரிஞ்ச தண்ணின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம மனசு அந்த தண்ணியிலிருந்து திடீர்னு வர்ற ஒரு சின்ன நீர்க்குமிழி மாதிரி. பாருங்க, அந்த குமிழி முழுக்க முழுக்க தண்ணியால ஆனதுதான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற கொஞ்சோண்டு காத்து, அதாவது அறிவு, அத தண்ணியிலிருந்து தனிச்சு பிரிச்சு காட்டுது. இப்போ அந்த தனி குமிழி தன்னோட ஆதாரமான தண்ணிய அறியவும் அடையவும் முயற்சி பண்ணுது.
இங்கேதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு குமிழி தண்ணி எப்படி முழுசா தெரிஞ்சுக்க முடியும்? அது தண்ணிய தொட்டாலும் பார்த்தாலும் உணர்ந்தாலும் அத ஒரு குமிழியோட பார்வையிலிருந்து தான் புரிஞ்சுக்கும். அதே மாதிரிதான் நம்ம மனசு மெய்ப்பொருளை அறிய முயற்சிக்கும் போது அது மெய்ப்பொருளை அதோட உண்மையான இயல்புல அறியறதில்ல. அதுக்கு பதிலா அத ஒரு சிந்தனையா, ஒரு ஐடியாவா மாத்திடுது. இதுதான் அந்த பொறி. உண்மைய தேடுற கருவியே உண்மைய ஒரு கருத்தா சுருக்கிடுது. இதுதான் இந்த பகுதியிலே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கொஞ்சம் நல்லா கவனிங்க. குமிழி தண்ணிய அறிய எவ்வளவு முயற்சி பண்ணுதோ அவ்வளவுக்கு அது ஒரு தனி குமிழிங்கிற தன்னோட அடையாளத்தை இறுக்கமா பிடிச்சுக்குது. அதே மாதிரி மனசு மெய்ப்பொருளை அடைய எவ்வளவு தீவிரமா முயற்சி பண்ணுதோ அவ்வளவு தூரம் அது மனம்ங்கிற தன்னோட தனிப்பட்ட நிலையை இன்னும் வலுப்படுத்திக்குது. அதாவது நம்ம தேடலே தேடப்படுற பொருள்ல இருந்து நம்மள பிரிக்குது. அப்போ இதுக்கு வழியே இல்லையா? இருக்கு. ஆனா அது நாம நினைக்கிற மாதிரி ஒரு பாதை இல்ல. அதுக்கு நேர் எதிரான ஒரு பாதை. இதுதான் கதையோட திருப்புமுனை, ஒரு முழுமையான ஏற்பு. இங்கேதான் ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் நடக்கணும். நம்ம இலக்கு மனச ஒரு எதிரி மாதிரி பார்த்து அதோட சண்டை போட்டு ஜெயிக்கிறது இல்ல, இல்லைனா மெய்ப்பொருள ஒரு பொருள் மாதிரி அடையறதும் இல்ல. அதுக்கு பதிலா மனசுங்கிறது ஒரு அழகான ஆனா மாயையான இயல்பு கொண்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதோட இந்த விளையாட்டுத் தன்மைய முழு மனசோட ஏத்துக்கிறது தான் உண்மையான விடுதலைக்கான வழி. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த உண்மைய ரொம்ப அழகா சொல்றாரு. மகா மாயையினை எவராலும் தாண்டிவிட முடியாது. எவர் மகா மாயையினை சரணடைகிறார்களோ அவர்களை மட்டுமே மகா மாயை ரட்சித்து மெய்ப்பொருளோடு சேர்க்கிறது. இங்க பாருங்க, போராட்டம் இல்ல, சரணடைதல் தான் வழி. அப்போ இந்த புது வழியில எப்படி போறது?
முதல் ஸ்டெப், மெய்ப்பொருளை அடையணுங்கிற அந்த பதட்டமான போராட்டத்தை நிறுத்துங்க. ரெண்டாவது, மனசோட இந்த விளையாட்டுத்தனமான மாயையான இயல்ப வெறுக்காம அத ஆழமா புரிஞ்சுக்கோங்க. கடைசியா மூணாவது ஸ்டெப், அந்த இயல்பை எதிர்க்காம ஒரு குழந்தையோட இயல்பை ஏத்துக்கிற மாதிரி முழு மனசோட அமைதியா ஏத்துக்கிறது தான்.
இப்ப புரியுதா? நம்ம உண்மையான நோக்கம் ஏதோ புதுசா அடையறதில்ல. நாம ஏற்கனவே மெய்ப்பொருள்தாங்கிற உண்மைய மறைக்கிற அந்த மாயையோட பிடிய கொஞ்சம் தளர்த்துறது மட்டும்தான். மெய்ப்பொருளை அறியறது முக்கியம் இல்ல, அந்த மாயையோட பிடி தளர்றது தான் எல்லாமே.
சரி, இந்த தத்துவம்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா என்னோட டெய்லி லைஃப்ல, என்னோட கஷ்டத்துல, என்னோட வலியில இதுக்கு என்ன இடம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். வாங்க, நம்ம நாலாவது பகுதிக்கு போலாம். இது இந்த ஞானத்தோட உண்மையான பிராக்டிக்கல் பயன்பாட்டை விளக்குது.
நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும். ஞானி அப்படின்னா எந்த ஒரு சோகமான விஷயத்தை கேட்டாலும் கலங்காம அசையாம இருப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மையா? இல்ல, அது உண்மையே இல்ல. ஓஷோ ஒரு சம்பவத்துக்காக ரொம்ப அழுததா அவரே சொல்லியிருக்காரு. ரமண மகரிஷியும் சில சமயங்கள்ல அழுதுருக்காரு. பட்டினத்தார், மாணிக்கவாசகர் மாதிரி மகா ஞானிகளும் உலக நிகழ்வுகளால பாதிக்கப்பட்டு அழுதுருக்காங்க. அதனால ஞானம்ங்கிறது உணர்ச்சிகளே இல்லாத ஒரு கல் மாதிரி நிலை கிடையாது. அது வேற ஒண்ணு.
அப்போ ஞானிக்கும் சாதாரண மனுஷனுக்கும் என்னதான் வித்தியாசம்? அது வலிய அனுபவிக்கிற விதத்துல தான் இருக்கு. ஞானி ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறது தங்கச்சூடுன்னும், சாதாரண மனுஷன் பாதிக்கப்படுறது இரும்புச் சூடுன்னும் ஒரு அழகான உவமை இருக்கு. வாங்க, இதோட ஆழமான அர்த்தத்தை பாப்போம்.
தங்கத்தை உருக்கி தண்ணியில முக்கி எடுத்தா அடுத்த செகண்டே அது சில்லுன்னு ஆயிடும். ஆனா இரும்ப சூடாக்கி தண்ணியில போட்டா அதோட சூடு குறைய ரொம்ப நேரம் ஆகும். ஞானியோட துன்பம் அந்த தங்கச்சூடு மாதிரி. பாதிப்பு வரும், ஆனா அது உடனே மறைஞ்சிடும். ஆனா சாதாரண மனுஷன் அந்த உணர்ச்சிகளோட சண்டை போடுறதால இரும்பு சூடு மாதிரி ரொம்ப நேரம் துன்பப்படுறான்.
வாங்க, இந்த விஷயத்த ஒரு அழகான ஜென் கதையோட முடிப்போம். ஒரு ஞானி ஆத்தங்கரையில ஒரு சின்ன குடில்ல ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு வர்றாரு. அவர் சாப்பிடுறதெல்லாம் பழைய சாதமும் கொஞ்சம் பருப்பு கஞ்சியும் தான். ஒரு நாள் அந்த நாட்டு மந்திரி அந்த பக்கமா வந்து ஞானியோட நிலைய பார்த்து, நீங்க மட்டும் கொஞ்சம் ராஜாவை அனுசரிச்சு போனா அரண்மனையில ராஜபோக வாழ்க்கை வாழலாமேன்னு சொன்னாரு.
அதுக்கு அந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அமைதியா சொன்னாரு, நீங்க மட்டும் இந்த பருப்பையும் பழைய சாதத்தையும் கொஞ்சம் அனுசரிச்சு போக கத்துக்கிட்டா நீங்க ராஜாவை அனுசரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்க, உண்மையான சுதந்திரமும் வெளிச்சூழ்நிலைகளை மாத்துறதுல இல்ல, நம்ம அகநிலையை ஏத்துக்கிறதுல தான் இருக்கு.
ஆக நாம தேடுற அந்த விடுதலைங்கிறது தூரத்துல நாம அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்லன்னா என்ன பண்றது? ஒருவேளை அது நாம போராடி ஜெயிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே இங்க இந்த கணத்துல நம்மால முழுசா ஏத்துக்கப்பட வேண்டிய ஒரு யதார்த்தமா இருந்தா எப்படி இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.